இன்றைய மனிதனுடைய சகஜ வாழ்க்கையில் நாம் அடுத்தவர்களை உற்று நோக்கி அடுத்தவர்கள் எப்படி வாழ்கின்றார்கள், நாம் எப்படி வாழ்கிறோம் என்று இப்படி பார்த்து பார்த்து தான் பெரும்பகுதி நாம் இந்த வாழ்க்கையவே நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஈஸ்வர பற்றி இந்த ஞான வழியிலே செல்லும் நிலையில் அந்த பக்குவ நிலையில் எப்படி செல்ல வேண்டும் என்பதை தெளிவான நிலைகள் உணர்த்துகின்றார்கள். ஆனால் இந்த ஞான ஒளி, இந்த ஞான வழியில் சென்று பெறக்கூடிய அந்த பக்குவத்திலும் ஒருவரைப் போல் ஒருவர் இருந்திடாது. ஆகவே அவரைப் போல் நமக்கு இல்லை, அவர் இல்லாத அவரிடம் இல்லாத நம்மிடம் இருக்கிறது என்றெல்லாம் மற்றவர்கள் நிலைகளை உயர்வு கொண்டோ தாழ்வு கொண்டோ எண்ணிடல் ஆகாது என்பதுதான் முதலிலே இந்த உபதேசத்தில் நமக்கு தெளிவாக்குகின்றார்கள். ஆக இந்த ஞான ஒளி பெறும் பக்குவத்தில் நாம் யாரையும் ஒத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு உடல் அமில குண வளர்ச்சியை கொண்ட பக்குவ மேம்பாட்டில் அந்த வித்திடும் ஞான வளர்ச்சி தான் அதன் வழித்தொடர் பெறும். அதாவது எந்த வித்தை விதைக்கின்றோமோ அதன் வழிதான் அது வளர்ச்சிக்கு வரும். ஒரே விதைகளை ஒரு உதாரணமாக நெல்லையை எடுத்துக்கொண்டாலும் ரெண்டு தோட்டக்காரர்கள் அவரவர்கள் ஊரில் அந்த விதை நெல்களை எடுத்து பயிர் செய்தாலும் அம்மண், நீர், அங்குள்ள சீதோஷண நிலை, அதை பயிர் செய்யும் மனிதனுடைய எண்ண வளர்ச்சியின் வளர்ப்பு முறை, இவை கொண்டுதான் அப்பயிர் வளர்ந்து பலன் தரும். ஒரு தோட்டத்தில் வளர்ந்த விதை நெல்லையே மாறுகொண்ட ஊரில் பயிர் செய்தாலும் அதனுடைய மகசூலும் சுவையும் வேறாகத்தான் இருக்கும். இதுபோலத்தான் ஞானத்தின் ஈர்ப்பும் அதை ஈர்த்து செயலாக்கும் முறைப்படிதான் நம் ஞான ஒளியும் பிரகாசிக்கும். ஆகவே நாம் அடுத்தவர்களை இதை ஒத்து பார்க்க வேண்டிய அவசியமில்லை. எல்லோரும், அதாவது ஞானத்தின் வழித்தொடர் பெற்றவர்கள், தான் பெற்ற ஞான வளர்ச்சியின் முக்தி நிலை கொண்ட பிறகு தனித்தனி ஒளிகளாக வளர்ச்சி கொண்ட ஞான ஒளிகள் எல்லாம் சப்த ரிஷிகளாக வளர்ச்சி பெற்றாலும் கூட அவரின் வளர்ச்சி நிலை அமில குணத்தின் வட்ட செயலில்தான் செயல்படுகின்றன. பக்தி கொண்டு வணங்குவதும் ஒன்றை வைத்து ஒன்று இல்லை. ஞான வளர்ச்சி பெறுவதும் ஒன்றை ஒத்த நிலையில் ஒன்று இல்லை. சப்த ரிஷியாய் நிலைக்கப்பட்ட நிலையிலும் ஒன்றை ஒத்து ஒன்று இல்லை. மண்டலங்களாக எண்ணிலடங்காத அகண்ட அண்டத்தில் உருளும் நிலையிலும் ஒன்றை ஒத்து ஒன்று இல்லை. ஆனாலும் ஒன்றின் சக்தி கொண்டு ஒன்றி வாழும் இவ் எல்லாமில் எல்லாமாய் கலந்துள்ள அந்த ஆதிசக்தி சகலத்திலும் ஒன்றி இருக்கின்றாள் என்பதனை உணர்ந்து யாரை பார்த்தும் குறை கண்டும் நம்மை நினைத்து சலித்தும் வாழ்ந்திடாமல் நமக்குள் இருக்கக்கூடிய அமில குணத்தின் சக்தியின் சக்தியின் வீரிய நிலையை எந்த வழியில் அதிகமாக பெற்று வழி பெற்றமோ அதன் வளர்ச்சியின் ஞானத்தை வழிப்படுத்த வேண்டும் என்று தெளிவாக்குகின்றார்.
அது முன்னோரின் கூற்றுப்படி விதைத்த விதைதானே முளைக்கும் என்பதனை உணர்ந்து ஞானத்தின் வழித்தொடர் பெற்று வாழ வேண்டும். ஆனால் நாம் அடுத்தவரை பார்த்தே வாழ்ந்து பழகியவர்கள் அதைத்தான் முதலில் இங்கே மாற்றி அமைத்து நம் ஞானிகளை பார்த்து ஞானிகள் உணர்வை நமக்குள் சேர்த்து அந்த வழியிலே தான் நாம் வளர வேண்டுமே தவிர அடுத்தவர்களை உற்று பார்த்து அவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம், அவர்களைப் போன்று நாம் இருக்கின்றோமா, அவர்களைப் போன்று நாம் இருக்கின்றோமா, வளர்கின்றோமா, வாழுகின்றோமா, அவர்களைப் போன்ற ஞானம் நமக்கு இருக்கிறதா என்றெல்லாம் இப்படி பிரித்து பார்க்க வேண்டியதில்லை என்பதை தெளிவாக்குகின்றார். அடுத்து ஒரு காட்சியை காண்பிக்கின்றார். அந்த காட்சியிலே பார்த்தால் சில கனிகளை பறித்து அப்படியே உண்ணுகின்றோம், சில கனிகளை தோல் நீக்கப்பட்டு உண்ணுகின்றோம். பலாப்பழம் போன்ற கனிகளை எல்லாம் அதற்கு மேல் உள்ள கரடு முரடாக இருப்பதை அகற்றி உள்ளே சதைப்பகுதிகளை பிரித்து சுளையை எடுத்து அதற்குள் இருக்கும் கொட்டையை நீக்கித்தான் உண்ணுகின்றோம். இதைத்தான் அக்காலத்தில் முக்கனின் சுவை என்று சொல்வார்கள். ஆக முக்கனியை வைத்து வணங்கும் பழக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தார்கள். மாம்பழத்தை அப்படியே கடித்து சுவைத்து உண்ணுகின்றோம், உண்டு அதனுடைய கொட்டையை வீசி விடுகின்றோம். வாழைப்பழத்தின் மேலே இருக்கும் தோலை நீக்கி அப்படியே சுவைக்கின்றோம். பலாச்சுளை எடுக்க பல வேலைகளை செய்துதான் அதை உண்ண முடிகின்றது. ஆக முக்கனிக்கும் சுவை உண்டு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்குவ நிலை கொண்டுதான் அதனை உண்ண முடிகின்றது. ஆக முக்கனியையும் ஆத்ம ஞானத்தையும் ஒப்பிட்டு இங்கே சில விளக்கங்களை கொடுக்கின்றார் ஈஸ்வர பட்டர். நாம் ஆரம்ப நிலையில் பூஜை வழிபாட்டிலே தான் வந்திருக்கின்றோம். ஆக மாங்கனியை ஒத்த பூஜை வழிபாட்டை பக்தியில் சுவைத்து மற்றவற்றை கொட்டையைப் போல் அகற்றிவிட்டு நம் எண்ணங்களை சுற்றியுள்ள உலக நிலைகளை வாழைப்பழத்தின் தோலை போல அதை எண்ணி நீக்கி ஞான வழி போல் பழத்தை உண்டு நம்முள் கலந்துள்ள நம்மை அறியாது சேர்ந்துள்ள பல அணுக்களின் முட்களை நீக்கி சதையான நிலையை எண்ணாமல் நம்முள் இருக்கும் சுவையான சுளையை சுவைத்திட கொட்டை என்ற எதிர்நிலையை நீக்கி சுவைத்திடல் வேண்டும் என்பதை உணர்த்துவதற்குத்தான் முக்கணியை ஞானிகள் படைத்தார் என்று விளக்க உரை கொடுக்கின்றார்கள். அது ஈஸ்வரப்பட்டு சொன்னது போன்று நாம் அகற்றுவதை அகற்றிவிட்டு சிவமிக்க நிலைகளை நாம் உட்கொண்டு அதை கவர்ந்து அதை நுகர்ந்து அந்த பக்குவ நிலை நாம் பெற்று எதை பற்றியும் நாம் தனித்த நிலைகளை சீர்தூக்கி பார்க்காதபடி ஞானிகள் காட்டிய வழியில் அந்த முக்கணி என்று அது உணர்த்தி அதற்குண்டான பகுதி பக்குவ நிலையை கொடுத்து சுவையை மட்டும் நாம் நுகர்வதற்கு என்ன வழி காட்டினார்களோ ஞானிகள் அதையே நாம் பெறுதல் வேண்டும் என்பதற்குத்தான் இத்தகைய விளக்க உரைகளை ஈஸ்வரப்பட்டு நமக்கு கொடுக்கின்றார்கள்.